போஸ்ட் லைவ் போஸ்ட் போடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையின் சார்பாக இந்த இனிய புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த தை மாதம் முதல் தேதியிலே தமிழகமே எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு விழா துவங்கி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வாடிவாசல் சிறப்பாக அமைத்து மாடுபிடி வீரர்களுக்கும் மாட்டுக்கும் வசதியாக அமைத்திருக்கிறார்கள். பாதுகாப்பு ஏற்பாடுகள் நல்ல விதமாக செய்து நல்லா போய்கிட்டு இருக்கு. வீரர்களுடைய அவங்களுடைய தனித்தன்மையை வெளிப்படுத்தி மாடுகளை லாகவமாக பிடித்து பரிசுகளை பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். காளைகளும் அவர்களுக்கு போட்டி போடும் விதமாக கலந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால் தொய்வில்லாமல் விறுவிறுப்பாக இந்த ஜல்லிக்கட்டு நடந்து கொண்டிருக்கிறது.
ஸ்கோர் போர்டு இந்த மாதிரிலாம் ஹாக்கி மாதிரி வச்சுருக்காங்க, அதை பற்றி உங்களுக்கு?
அதாவது ஒவ்வொரு ரவுண்டு முடிவிலேயே எந்த வீரர் எத்தனை காலை பிடிச்சிருக்காரு அப்படின்றத தெரிவிக்கிறாங்க. அது ஏற்கனவே இருக்கும், ஆனால் அந்த மைக்கில் சொல்கிறவங்க சொல்லுவாங்க. இப்போ வந்து அதை எழுத்துப்பூர்வமாக டிஜிட்டலில் தெரியும் போது அது வந்து இன்னும் நல்லாயிருக்கும்.
இல்லை, உலக அமைச்சர் வராங்க, முதல்ல தலைமை வரைங்கிறாங்க. நான் ஒரு வலியுறுத்துங்களா நீங்கள் இந்த மாதிரி மாடுபிடி வீரர்கள் காளைகளுக்கு வந்து இன்சூரன்ஸ் பாதுகாப்பு சம்பந்தமா?
இன்சூரன்ஸுன்றது நாங்கள் நடைமுறையில் வச்சுருந்தோம். தற்சமயம் வீரர்களுக்கு இன்சூரன்ஸ் இல்லை. வீரர்களுக்கு வந்து முழு பாதுகாப்பு கொடுத்துருக்க அரசு. அசம்பாவிதங்கள் ஏதாவது ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்பட்டால் தமிழக முதல்வர் நிவாரண நிதியிலிருந்து கடந்த நிகழ்வுகள்லாம் உயிரிழப்புகளுக்கு நிவாரணம் கொடுக்குறாங்க. முதல்வர் நிவாரண நிதியிலிருந்து தமிழக முதலமைச்சர் ஐயா முதல்வர் ஸ்டாலின் வந்ததிலிருந்து 2022 ஜல்லிக்கட்டிலிருந்து தொடர்ந்து உயிரிழந்த வீரர்களுக்கு இழப்பு தொகை நிவாரணம் வழங்குறாங்க.
சரி.
நான் சொன்னேன்ல, பெண்கள் தான் 90% மாடை தயார் பண்ணுறாங்க. அவங்க அந்த மாடை இந்த மாட்டின் உரிமையாளர் அழைச்சி கொண்டு விட்டோன்னா அவங்க தான் பராமரிப்பாங்க, அவங்க தான் குடும்பம் அந்த மாடை தீவனம் வைக்கிறதுலேருந்து எல்லாமே. ஆகையினால் சில பெண்கள் வந்து வாடிவாசல்லே வந்து மாடை அவுக்குறாங்க. அதனால் பெண்களுடைய பங்கு 90% இதில் இருக்குது. வீரர்கள் வந்து அவங்களுக்கே உள்ள தனித்திறமையை காமிக்கிறாங்க. பெண்கள் மாடை பிடிக்கணுன்றது வந்து ஒரு இயலாத காரியம். வாடிவாசலில் வந்து மாடை அவுக்குறாங்க. நன்றி.